ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. ஒரு வீட்டில் ஒருவர் இறந்து விட்டால் மயானத்துக்கு பெண்கள் போகக்கூடாதென்ற சம்பிரதாயம் நம்ம ஹிந்து குடும்பங்களில் உள்ளது. அதனால தான் வீதி வரை மனைவி என்ற பாட்டும் இருக்கிறது. இதுக்கு பின்னாடி மூன்று முக்கியமான காரணங்கள் இருக்கின்றன. முதலாவது என்னவென்றால், மயானத்தில் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு இருக்கும் நீளமான கருப்பு கூந்தல் அந்த துஷ்ட சக்திகள் சீக்கிரமாக ஆகர்ஷிக்கும். அங்கே கர்மக்கிரியைகள் செய்யும்போது மொட்டை அடித்து கொண்டதால் அந்த நெகட்டிவ் எனர்ஜி போய்விடும். ஆனால் பெண்கள் மொட்டை அடித்து கொள்ள மாட்டார்கள். அதனால் அவர்களை மயானத்துக்கு தூரமாக வைக்கிறார்கள். அது மட்டுமின்றி ஒரு மனிதன் வீட்டிலிருந்து இறந்து போன பிறகு காலியாக இருக்கும் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி ஆகர்ஷிக்கும். அதனால் பெண்களை வீட்டிலே இருந்து வீட்டை சுத்தம் செய்து கொள்ளுங்கள் என்று பெண்களை மயானத்துக்கு வரவிட மாட்டார்கள். மற்றும் பெண்கள் இயற்கையாகவே ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பார்கள். அங்கே அந்த டெட் பாடி எரியும் போது, கபால மோட்சம் பெறும்போது அதை பெண்கள் பார்த்தால் அதை அவங்க தாங்கிக் கொள்ள மாட்டார்கள் என்றும் சொல்லி அவர்களை மயானத்துக்கு வரவிட மாட்டார்கள். ஆனால் புராணங்களில் எங்கும் பெண்கள் மயானத்துக்கு வரக்கூடாது என்று அந்த துக்கமான நேரத்தில் குடும்பத்தில் இருக்கும் மற்றவங்களை பார்த்து கொள்வதற்கும் மற்றும் வீட்டில் முறைப்படி நம்ம சாம்பிரதாயப்படி செய்ய வேண்டிய சில கடமைகளுக்காகவும் அவர்களை வீட்டிலேயே இருக்க வேண்டுமென்று நிலைமை வந்ததென்றும் சில பண்டிதர்கள் பெரியோர்கள் சொல்வார்கள். தவிர வேறொன்றுமில்லை நண்பா. இப்பொழுது இது கலியுகம், எல்லாமே பெண்களே பார்த்து கொள்கிறார்கள். ஏனென்றால் இப்போ பெண்களுக்கு தலையிலேயே முடியே இல்லையே. அப்படி இருந்தாலும் அது கிராப்பாக மாற்றிக்கொள்கிறார்கள். ஃபேஷன். நீளமான கருப்பு கூந்தல் இருந்தால் தானே நெகட்டிவ் எனர்ஜி வரும். அதனால் இப்போ பெண்கள் கூட மயானத்துக்கு வந்து அங்கே செய்யும் காரியங்களில் பங்கு பெறுகிறார்கள், தப்பில்லை. அதனால் இந்த வீடியோவை ஹைப் செய்து லைக் அண்ட் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றொரு நல்ல வீடியோவால். நன்றி, நன்றி, வணக்கம்.